புளிய மரத்தின் இலை, பூ, பழம், காய் என அனைத்தும் எண்ணற்ற மருத்துவ குணங்களை கொண்டுள்ளது. நமது முன்னோர்கள் புளிய மரத்தின் அருகில் அதிகம் நேரம் இருக்கக்கூடாது எனவும் அதன் கீழ் தூங்கக்கூடாது எனவும் சொல்லியுள்ளனர். இதற்கு காரணம் புளிய மரத்தில் பேய் இருப்பது உண்மையா? ஏன் பறவைகள் கூட கூடு கட்டுவதும் இல்லை, ஓய்வெடுப்பதும் இல்லை இந்த மரத்தில்? வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதற்கு அறிவியல் காரணம் என்னவென்றால், புளிய மரம் மற்ற மரங்களை விட அதிகம் குளிர்ச்சியானது. இதன் அருகில் அதிகம் நேரம் இருந்தால் நமது உடல் அதிகம் குளிர்ச்சியாகி வாத நரம்புகள் பாதிக்கப்படும். இதனால் உடல் பலவீனமாக இருப்பவர்களுக்கு கை கால் அசைக்க முடியாத நிலை வரும். இதற்கு காரணம் புளிய மரத்தில் அதிகம் குளிர்ச்சி தன்மைதான். புளிய மரமானது மற்ற மரங்களோடு ஒப்பிடும்போது புளிய மரம் அதிகம் கார்பன் டை ஆக்சைடை வெளியிடக்கூடியது. இதனால் பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் சுவாசிப்பதில் சிரமம் ஏற்படும். மேலும் இதன் கீழ் தூங்குவதால் நம்மை சுற்றி அதிகமாக கார்பன் டை ஆக்சைடு இருக்கும். ஆனால் மனிதன் சுவாசிப்பதற்கு ஆக்சிஜன் தேவை. இதனால் மூச்சு திணறல் ஏற்படும்.
இது போன்ற நல்ல நல்ல விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளணும்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.